முடிவுக்கு வந்தது 24 ஆண்டுகால ஆட்சி. ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற பாஜக அங்கு ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் அம்மாநில முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் பிஜு ஜனதா தள தலைவர் நவீன் பட்நாயக். ஆளுநர் ரகுபர் தாஸை நேரில் சந்தித்து ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். 2000, 2004, 2009, 2014, 2019 என தொடர்ந்து 5 தேர்தல்களில் வெற்றி பெற்று 24 ஆண்டுகள் ஒடிசா முதலமைச்சராக நவீன் பட்நாயக் அவர்கள் பதவி வகித்து வந்தது குறிப்பிடத்தக்கது.
ஒடிசால கடந்த 25 வருஷமாக முடிசூடா மன்னனாக திகழ்ந்த நவீன் பட்நாயக் அவர்கள் இன்று ராஜினாமா கடிதத்தை ஆளுநர்கிட்ட கொடுக்குறாரு. இதற்கு மாற்றா பிஜேபி பதவியேற்க ரெடியாக இருக்காங்க. மக்கள் மாற்றத்தை விரும்பிட்டா எப்படிப்பட்ட தலைவரையும் எப்படிப்பட்ட கட்சியையும் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்கன்றது இந்த ஒரு காட்சியே சாட்சியாக அமையுது. ஒடிசா மாநில மக்களுக்கு பாஜக ஒரு மாற்றமாக அமையுமா அல்லது ஏமாற்றமாக அமையுமான்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.